பாரதிய ஜனதா கட்சி தாராவி சட்டமன்ற தொகுதி, Maharashtra Tamil sports club, Mumbai Sagar kabaddi association இணைந்து நடத்தும் மாபெரும் கபடி திருவிழா தாராவி கிராஸ் ரோடு சிவராஜ் மைதானத்தில் வைத்து நடைபெறுகிறது. பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை மாலை 6 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் மின்னொளி கபடி போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன் தேங்காய் உடைத்தும், தென்மத்திய மும்பை பாஜக முன்னாள் துணைத் தலைவர் எஸ் ஏ சுந்தர் பத்தி ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தனர். மேடையில் பாரத மாதா, சத்ரபதி சிவாஜி மகாராஜா, அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், முத்துராமலிங்கம் தேவர் ஆகியோர் படங்கள் மாலை அணிவித்து வைக்கப்பட்டு இருந்தது. முதல் சுற்று ஆட்டம் பிர்னிதா கிரீடா மண்டல் மஜ்காவ் மற்றும் சிவ் மித்ரா பிரதிக்தான் கரிரோடு ஆகிய அணிகள் இடையே நடைபெற்றது. அணி வீரர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். தேர்ச்சி பெற்ற அனுபவமிக்க நடுவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ஆட்டத்தில் சிவ் மித்ரா பிரதிக்தான் 37 புள்ளிகளும், பிர்னிதா கிரீடா மண்டல் 28 புள்ளிகளும் பெற்றது. இரண்டாவது சுற்று ஆட்டம் அசோக் மண்டல் கரிரோடு மற்றும் துர்காமாதா கிரீடா மண்டல் பரேல் ஆகிய அணிகள் இடையே நடைபெற்றது. ஆட்டத்தை ஜோன்ஸ் நாடார் டாஸ் போட்டு துவக்கி வைத்தார். அணி வீரர்கள் அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். ஆட்டத்தில் அசோக் மண்டல் 36 புள்ளிகளும், துர்காமாதா கிரீடா மண்டல் 28 புள்ளிகளும் பெற்றது. மூன்றாவது சுற்று ஆட்டம் சமர்த்தன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லால்பாக் மற்றும் அமர் கிரீடா மண்டல் காலா சவுக்கி ஆகிய அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில், அதனை மும்பை பாஜக தமிழர் பிரிவு தலைவர் ஸ்ரீனிவாசன் டாஸ் போட்டு துவக்கி வைத்தார். அவருக்கு அணி வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். ஆட்டத்தில் அமர் கிரீடா மண்டல் 25 புள்ளிகளும், சமர்த்தன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 12 புள்ளிகளும் பெற்றது. கபடி போட்டி நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக அனில் கட்கே, ஜிதேந்தர் சோனவானே, ரமாகாந்த் குப்தா, அக்னி பாண்டியன், பாலா, மதி, ராஜேஷ், சிவாஜிராஜன், சேலஞ்சர் பாய்ஸ் பயிற்சியாளர் சுடலை மாடன், திருவள்ளுவர் அணி ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், MP Murugan, Reginald, P Muthukrishnan, VN Kumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். கபடி போட்டியை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கபடி போட்டி திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பாஜக தென்மத்திய மும்பை மாவட்ட செயலாளர்கள் எஸ். விவேகானந்த ராஜா, ரமேஷ் நடேசன் நாடார் மற்றும் ஆர். டேனியல் குமார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.